Praise the Lord. Trinity Prophetic Ministry சார்பாக இன்றும் எங்களோடு கூட இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்களது அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஜூலை மாதம் முழுவதும் நம்ம தியானிச்சு கொண்டு வந்திருக்கிற வாக்குத்தத்த தலைப்பு நெருக்கம் நீங்குவதாக. இந்த நாள்ல கூட அந்த தல-, தலைப்பையே நம்ம தியானிக்க போறோம். என்ன நம்ம கற்றுக்கொள்ள போறோம் அப்படின்னா, நெருக்கத்தை நம்ம ஜெயிக்கிறோமா இல்ல நெருக்கம் நம்மளை ஜெயிக்குதா அப்படின்னு நம்ம இந்த நாள்ல யோசிக்கலாம். நான் சொல்றேன், நீங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நெருக்கத்தை ஜெயிப்பீர்கள். இன்னைக்கு நம்ம நெருக்கத்தை எப்படி ஜெயிக்கலாம் நம்ம பார்க்கலாம். வேதத்துல இருந்து ரெண்டு காரியங்களை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஒருத்தர் நெருக்கத்தை ஜெயிச்சவர், இன்னொருத்தவங்க நெருக்கத்துல தோற்று போயிட்டாங்க. நெருக்கம் அவங்கள ஜெயிச்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம முதலாவதா நெருக்கத்துல தோற்று போனவங்க, நெருக்கம் இந்த பர்சனை ஜெயிச்சிருச்சு. இந்த பர்சன் நெருக்கத்தை ஜெயிக்க முடியல. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா சவுல். சவுல் ராஜா நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். என்னோடு கூட சேர்ந்து நீங்க ஒன்று சாமுவேல் பதிமூன்றாவது அதிகாரத்துக்கு வாங்க. இந்த இடத்துல என்ன இருக்குன்னா, நான் ஷார்ட்டா உங்களுக்கு சொல்றேன். பிலிஸ்டைன்ஸ் வந்து சாலுக்கு எதிராக யுத்தம் செய்ய வராங்க. அத்-, அப்போ சாலோட ஜனங்க எல்லாம் ரொம்ப பயந்துட்டாங்க. பயந்து எல்லாரும் குகைக்குள்ள ஒளியிறாங்க, அங்க போறாங்க, இங்க போறாங்க. சவுலுக்குமே ரொம்ப பயமான சூழ்நிலை ஆயிடுச்சு. ஆனா சவுல் வந்து சாமுவேல் தீர்க்கதரிசியினால என்ன சொல்லி இங்க அனுப்பப்பட்டாரு அப்படின்னா, நீ இங்க போ, ஏழு நாள் காத்திரு, ஏழாவது நாள் நான் வருவேன், அப்போ நம்ம பலியிடலாம் அப்படின்றதுதான் சவுல் ராஜாக்கு வந்த இன்ஸ்ட்ரக்ஷன். ஆனா சவுல் ராஜா என்ன பண்ணாருன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் என்னோட கூட சேர்ந்து நீங்க இங்க பாருங்களேன். வசனம் ஆறாவது வசனம் சொல்லுது, ஜனங்கள் தங்களுக்கு உண்டான நெருக்கத்தினாலே கெபிகளிலும் முட்கா-, முட்காடுகளிலும் கண்மலைகளிலும் துருகங்களிலும் குகைகளிலும் ஒளிந்து கொண்டார்கள். அப்போ அவ்வளோ பயம், பிலிஸ்டைன்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னு எல்லாரும் எல்லா டைரக்ஷன்லயும் ஓடுறாங்க. அப்போ அதுக்கப்புறம் பாருங்க, ஏழாவது வசனம் சொல்லுது, சவுலோ இன்னும் கில்காவில் இருந்தான், சகல ஜனங்களும் பயந்து கொண்டு அவனுக்கு பின் சென்றார்கள். அடுத்த வசனம், அவன் தனக்கு சாமுவேல் குறித்த காலத்தின்படி ஏழு நாள் மட்டும் காத்திருந்தான். சாமுவேல் கில்காலுக்கு வரவில்லை. இப்ப சாமுவேல் வரல கில்காலுக்கு. ஜனங்கள் அவனை விட்டு சிதறி போனார்கள். இப்ப சவுல் ராஜாவை விட்டுட்டு ஜனங்க எல்லாரும் உயிரை காப்பாத்தி கொள்ளலாம்னு சொல்லி ஓடி ஒளியிறாங்க. அப்போ சவுலுக்கு ரொம்ப பயமான கலக்கமான சூழ்நிலை வந்துருச்சு. உடனே சவுல் என்ன பண்றான் அப்படின்னா, இந்த நெருக்கமான சூழ்நிலையில ஒன்பா-, ஒன்பதாவது வசனத்தை பாருங்களேன். அப்பொழுது சவுல் சர்வாங்க தகன பலியையும் சமாதான பலியையும் என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி சர்வாங்க தகன பலியை செலுத்தினான். சவுல் வந்து பலி செலுத்திட்டான். ஆக்சுவலா தீர்க்கதரிசியான சாமுவேல் தான் இந்த பலியை செலுத்தணும். சவுலுக்கு இந்த பலியை செலுத்த அதிகாரம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது சவுல் வந்து இந்த பலியை நம்ம செலுத்திட்டோம் அப்படின்னா இந்த பிலிஸ்டைன்ஸ் கையில இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சவுல் இந்த காரியத்தை செய்துட்டான். இப்ப சாமுவேல் வராரு. சாமுவேல் வந்த உடனே, நீ என்ன காரியம் செஞ்ச, நீ செய்தது ரொம்ப தப்பு, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், நீ தேவனுக்கு கீழ்ப்படிந்து நீ காத்திருக்கணும், ஆனா நீ என்ன பண்ணிட்ட, பலியிட்டுட்ட அப்படின்னு சாமுவேல் வந்து சவுலை கடிந்து கொள்றார். அப்பவும் சவுல் என்ன சொல்றாரு, நான் தேவனுக்கு தானே பலியிட்டேன் அப்படின்னு அவரோட சுச்சுவேஷனை நியாயப்படுத்துறார். ஆனா இந்த நெருக்கமான சூழ்நிலையில சவுல் ராஜா தோற்று போயிட்டாருங்க, தோற்று போயிட்டாரு. ஏன் அப்படி நான் சொல்றேன்னா, நீங்க இந்த வசனத்துக்கு வாங்கல, பதினாலாவது வசனம், இதே அதிகாரம் ஒன்று சாமுவேல் பதிமூணாவது அதிகாரம். இப்பொழுதோ உம்முடைய ராஜ்யபாரம் நிலை நிற்காது அப்படின்னு சாமுவேல் சவுலை பார்த்து சொல்லியாச்சு. ஏன்? நீ இந்த மிஸ்டேக் பண்ணதுனால. தீர்க்கதரிசி சொன்ன காரியத்தை அவரு கீழ்ப்படியல. அப்பனா நெருக்கமான இந்த சூழ்நிலையில சவுல் மட்டும் தீர்க்கதரிசி சொன்னதுக்கு கீழ்ப்படிந்து காத்திருந்திருந்தாரு அப்படின்னா அவர் இந்த நெருக்கத்தை ஜெயிச்சிருப்பாரு. ஜெயிச்சு அவரோட ராஜ்யபாரம் ஸ்திரப்பட்டிருக்கும். அவர் தொடர்ந்து அவரோட கிங்டம், அவரோட ரெயின் இருந்திருக்கும். ஆனா இப்ப வரைக்கும் நம்ம என்ன சொல்றோம், சவுல் ஒரு தோற்று போன ராஜாவா நிற்கிறாரு. சோ இன்னைக்கும் நம்மளோட வாழ்க்கையில நம்மளோட நெருக்கம் நம்மளை ஜெயிக்குதா, இல்ல நம்ம நெருக்கத்தை ஜெயிக்கிறோமான்னு யோசிச்சு பாருங்களேன். நீங்க எல்லாரும் நெருக்கத்தை ஜெயிக்கிறவர்களா இருக்கணும்னு நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல வேண்டிக் கொள்ளுகிறேன். நீங்களும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரிடத்துல காத்திருந்து உங்க நெருக்கமான சூழ்நிலையை ஜெயிங்க. தயவு செய்து புத்தியீனமாய் எந்த காரியத்தையும் சுயமாய் செய்திடாதீங்க. என்ன பயமான சூழ்நிலையா இருக்கட்டும், உங்களுக்கு நெருக்கமான சூழ்நிலையா இருக்கட்டும், ஆனா வசனத்துக்கு மீறி உங்களோட வாழ்க்கை இருக்கக்கூடாது. வசனத்தின் படிதான் உங்களோட வாழ்க்கை இருக்கணும். சவுல போல நீங்க நான் ஆண்டவருக்கு நான் பலிதானே இடுறேன், அதுல என்ன தப்பு இல்ல, உங்களோடக்கு கே கொடுக்கப்பட்ட கட்டளை வேற. நீங்க கீழ்ப்படிந்து காத்திருந்து இருக்கும் பொழுது நீங்க உங்களோட நெருக்கத்தை ஜெயிப்பீங்க. இப்போ நான் உங்களுக்கு தோற்று போனவங்களை காமிச்சேன் இல்லையா, நெருக்கம் இவங்களை ஜெயிச்சிருச்சு. இதே மாதிரி நெருக்கத்தை ஜெயிச்சவங்களை காட்டட்டுமா? இப்ப பாருங்களேன், இதுல ஆண்டு வேதம் நமக்கு எவ்வளவு அழகா ஒரு ரெண்டு இன்சிடென்ட்டை காட்டுதுன்னு பாருங்க. சவுல் வந்து ராஜா, மக்களுக்கு பயந்து, ஐயோ மக்களெல்லாம் என்னை விட்டுட்டு போயிடுறாங்களேன்னு பயந்து அவன் நெருக்கத்துல தோற்று போயிட்டான். ஆனா வேற ஒருத்தவங்களை பாருங்க, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, அவங்க சாதாரண மக்களுங்க. அப்போ அவங்களுக்கு என்ன கட்டளை வந்துச்சுன்னா, ராஜாவின் இடத்துல இருந்து அந்த பொற்சிலையை வணங்கும்படியான ஒரு கட்டளை.
அப்போ அது எவ்வளவு பெரிய நெருக்கம்னு யோசிச்சு பாருங்களேன். சவுலுக்கு வந்த நெருக்கம் ஒண்ணுமே இல்லைங்க. அவனுக்கு கீழே இருக்கவங்க மக்கள் எல்லாம் அந்த நெருக்கத்தையே அவனால சமாளிக்க முடியல, தோற்று போயிட்டான். ஆனா சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோக்கு வந்த நெருக்கம் ராஜாவின் இடத்துல வந்து வந்த நெருக்கம், அதை அவங்களால தப்ப முடியுமா? தப்பிக்க முடியுமா? ஒரு கட்டளை வருது, இன்னைக்கு கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ரூல் வருது, அதை நம்ம ஃபாலோ பண்ணல அப்படின்னா அதோட கான்சிக்வன்சஸ் எப்படி இருக்கும்? நம்மளால அதுல இருந்து தப்பிக்கவே முடியாது. அதே தான் அந்த நாள்லயும் அவங்களுக்கு ஒரு ரூல் போட்டுட்டாங்க, நிச்சயமா அவங்க அந்த பொற்சிலையை வணங்கிதான் ஆகணும், இல்லைன்னா உயிரே சேதம், அவங்க என்ன அக்னி சூளையில போட்டுருவோம் தான் அந்த ரூல் சொல்லுது. ஆனா அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்ன சொன்னாங்கன்னு நம்ம பார்க்கலாமா? என்னோட கூட தானியேல் மூன்றாவது அதிகாரத்துக்கு வாங்கல. இந்த இடத்துல தான் இந்த இன்சிடென்ட்ஸ் நம்ம எல்லாருக்குமே இது தெரியும், நம்ம டீட்டெயிலாக பார்க்கணும்னு அவசியமே இல்லை. ஆனா சில வசனங்களை நான் உங்களுக்கு அடிக்கோடிட்டு காட்ட விரும்புறேன். இப்போ இந்த மூணு பேருமே அந்த பொற்சிலைய வணங்கலை அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் ராஜாக்கு போயிடுச்சு. உடனே ராஜா என்ன பண்றாருன்னா எல்லாரையும் கூப்பிட்டு, நான் உங்களுக்கு லாஸ்ட் சான்ஸ் தரேன், இப்போ நீங்க இந்த அந்த எல்லா அந்த ட்ரம்பெட் எல்லாம் ஊதும் போது நீங்க என்ன பண்ணுங்க, இந்த பொற்சிலைய வணங்குங்க, அப்ப நான் உங்களை உயிரோட விட்டுடுறேன் அப்படின்னு ராஜா சொல்றாரு. அப்ப என்ன பண்ணிடணும், எல்லாம் வந்தாச்சு, லாஸ்ட் சான்ஸ் கிடைக்குது, எப்படியாச்சும் உயிர் தப்பிச்சிடலாம் அப்படின்னு அவங்க அதை செய்யலைங்க. அவங்க என்ன தெரியுமாங்க சொல்றாங்க, இங்க பாருங்க, பதினாறாவது வசனம், தானியேல் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நேபுகாத்நேச்சரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியமில்லை. எவ்வளவு பெரிய பதில் பாருங்களேன், எவ்வளவு தைரியமான பதில். சும்மா யாரையும் பார்த்து சொல்லுங்க, தேசத்து ராஜாவை பார்த்து சொல்றாங்க, இது எங்களோட காரியம், நாங்க எங்க தேவனை வணங்குறது இது இந்த பொற்சிலைய வணங்காதது எங்களுக்கு உண்டான காரியம், இதுக்கான எக்ஸ்பிளனேஷனை உங்களுக்கு தரணும்னு அவசியம் இல்லை அப்படின்றாங்கங்க. அப்போ உடனே என்ன ஆயிடுது, ராஜாக்கு ரொம்ப கோபம் வந்து அந்த அக்னி சூளைய ஏழு மடங்கு ஆக்கிட்டாங்க. இன்னைக்கும் எத்தனை பேர் சொல்றீங்க, நான் தேவனுக்குன்னு வைராக்கியமா நிக்கிறதுனாலயே என்னோட நெருக்கம் ஏழு மடங்கு அக்னி சூளையா இருக்கு, என்னோட கஷ்டம் ஏழு மடங்கு ஆகுது, ஆனாலும் நான் தேவனிடத்துல வைராக்கியமா தான் இருக்கேன் அப்படின்னு சில பேர் சொல்றீங்களா? தொடர்ந்து வைராக்கியத்தோடு கூட இருங்க, உங்களோட வைராக்கியத்தை விட்டுடாதீங்க. உங்க நெருக்கம் ஏழு மடங்கு அக்னி சூளைய போல கூட இருந்தாலும் நீங்க நெருக்கத்தை ஜெயிக்கிறவர்களா இதுல இருந்து வெளியே வருவீங்கங்க. ஏன் அப்படிதான் இவங்க இருந்தாங்க, அப்படிதான் இவங்க இருந்தாங்க. உடனே ராஜா என்ன பண்ணாரு, இவங்களை எல்லாம் கட்டி ஏழு மடங்கு செவன் டைம்ஸ் ஹாட்டரான ஒரு பர்னிங் ஃபர்னஸ்குள்ள அவங்கள தூக்கி போட்டாங்கங்க. ஆனா என்ன நடந்துச்சு, என்ன நடந்துச்சு? அந்த அக்னி சூளை அவங்கள மேற்கொள்ளவே இல்லைங்க. அந்த அக்னி சூளையில வசனம் சொல்லுது, முடி கூட கருகல, அந்த சாம்பல் அந்த எரிஞ்ச வாடை கூட அவங்க மேல வரலன்னு வசனம் சொல்லுதுங்க. அப்படிதான் நீங்க இன்னைக்கு உங்க நெருக்கத்தை ஜெயிப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். நெருக்கம் உங்களை மேற்கொள்ளாதுங்க, நீங்க தான் ஜெயாலியா அந்த நெருக்கத்துல இருந்து வெளியே வருவீங்க. இங்க பாருங்க, அது வந்து அந்த அக்னி சூளைக்குள்ள அவங்க எல்லாம் அப்படியே நாலு பேரும் உலாவி கொண்டிருக்காங்களாம், விடுதலையோடு உலாவி கொண்டிருக்காங்க. ஆமாங்க, அதுல ஃபோர்த் மேன் ஒருத்தர் இருக்காரே, மூணு பேர் நாலு பேர் உலாவுறாங்க. போட்டது மூணு, ஆனா உலாவுறது நாலு. அப்படிதான் இன்னைக்கும் உங்களோட நெருக்கமான சூழ்நிலையில உங்களோட இயேசு கிறிஸ்து இருக்காருங்க. உங்களோட இயேசு கிறிஸ்து இருக்காங்க. நீங்க தனியா இந்த நெருக்கத்தின் பாதைய கடந்து வரல, இயேசு கிறிஸ்துவோடு கூட நீங்க கடந்து வரீங்க. நிச்சயமா நீங்க நெருக்கத்தை ஜெயிப்பீங்க. ஆனா என்ன நம்மளுக்கு வேணும் அப்படின்னா, இவங்க கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் வைராக்கியம். வைராக்கியம், கர்த்தர் மீது ஒரு வைராக்கியம் உங்களுக்கு இருக்கணுங்க. என் தேவன் உங்களால சொல்ல முடியுமாங்க? இங்க பாருங்க எப்படி சொல்றாங்கன்ட்டு. வசனம் பதினேழாவது வசனத்துக்கு வாங்க. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் சொல்ல முடியுமா உங்களால? யார ஆராதிக்கிறீங்க? இந்த நாள்ல யோசிச்சு பாருங்க. ஜீவனுள்ள கர்த்தரை நீங்க ஆராதிக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்துவ ஆராதிக்கிறீங்களா? நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்னி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார் அப்படின்னு சொல்றாங்கங்க. இன்னொரு ஒரு வசனம் தான் என்ன ரொம்ப தொட்டுச்சுங்க. அடுத்த வசனத்தை பாருங்களேன். விடுவிக்காமல் போனாலும் விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதில்லை. இப்படி ஒரு வைராக்கியம் நம்ம கிட்ட இருக்கா? இப்படி ஒரு வைராக்கியம் நம்ம கிட்ட இருக்கா? கர்த்தரை மாத்திரம் ஆராதனை செய்யுங்க. கர்த்தரையே இறுக பற்றி கொள்ளுங்க. உங்களோட ஏழு மடங்கு அக்னி சூளையான சூழ்நிலை இயேசுவ நாமத்துல இந்த நாள்ல மாறுங்க. இந்த நாள்ல மாறும். கர்த்தர் இயேசு கிறிஸ்து உங்களோடு கூடவே இருந்து உலாவி உங்களை நெருக்கத்தை ஜெயிக்கிறவர்களா மாற்றுவாரு. ஏன் தெரியுமா இந்த சூழ்நிலை? நீங்க மட்டும் நெருக்கத்தை ஜெயிக்கிறவர்களா இருக்கிறதுக்கு இல்ல, மத்தவங்களும் ஆண்டவருக்குள்ள வர்றதுக்கு, மத்தவங்களும் ரட்சிப்புக்குள்ள வர்றதுக்கு. எவ்வளவு மகிமையான சாட்சி பாருங்க. யார் இவங்களை தூக்கி அந்த அக்னி சூளைக்குள்ள போட்டாங்களோ அவரே என்ன சொல்றாரு தெரியுமா? வாங்க, வசனம் இருபத்தி ஆறு. இது வந்து நேபுகாத்நேச்சார் சொல்றாரு, உன்னதமான தேவனுடைய தாசராகிய சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவே. எப்படி பாருங்க, ஒரு அந்நிய மனுஷன் தேவனை அறியாதவர்களோட வார்த்தையிலிருந்து வருது உன்னதமான தேவன், நம்ம கர்த்தர் உன்னதமான தேவன். அடுத்து அவர் சொல்றாரு பாருங்களேன், இருபத்தி எட்டாவது வசனம். நேபுகாத்நேச்சார் வசனித்ததாவது, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, அந்நியனாவு தேவனை துதிக்குது, அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார். நம்ம நம்ம சூழ்நிலையில இருந்து வெளியே வந்தோம்னு சாட்சி சொல்லுவோங்க, அது நம்ம எப்பவுமே செய்வோம். ஆனா இந்த இடத்துல அக்னி சூளைக்குள்ள போட்டவங்களே எவ்வளவு மகிமையா ஆண்டவரை பத்தி சாட்சி சொல்றாங்க பாருங்க. ஆமா, இன்னைக்கும் உங்களோட நெருக்கத்தின் சூழ்நிலை எதுக்கு அப்படின்னா உங்களை மகிமையான சாட்சியா மாத்துறதுக்கு மட்டும் இல்ல, உங்கள் மூலமாய் உண்மையான உன்னதமான தேவன் யாரு, ஜீவனுள்ள தேவன் யாரு என்று பல பேருக்கு ஆண்டவர் காட்டதான் உங்களை இந்த நெருக்கத்தின் பாதையில கொண்டு வராருங்க. ஜெயாலியா நெருக்கத்தை மேற்கொள்ளுங்க, கர்த்தர் உங்களை ஜெயிக்க வைப்பார். நம்ம ஜெபம் செய்து இதை முடிப்போமா? Thank you Jesus. நன்றி ராஜா, நன்றி சுவாமி. ஆண்டவரே, உங்க வாக்கு தான்ப்பா, உங்க வாக்கு தான் நாங்க நம்பி வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. உங்க வாக்கு தவிர எங்களுக்கு வேற ஒன்றும் இல்லை சுவாமி. ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு கற்றுத்தந்தது போல சவுலை போல நெருக்கத்துல தோற்று போனவர்களாய் இராதபடி நெருக்கத்தின் சூழ்நிலையில ஆண்டவரே, நெருக்கத்தின் சூழ்நிலையில சுவாமி ஆண்டவரே, இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை போல ஆண்டவரே நெருக்கத்தை ஜெயிக்கிறவர்களாய், நெருக்கத்தை ஜெயிக்கிறவர்களாய் ஆண்டவரே, மகிமையான சாட்சியை உடையவர்களாய் எங்கள் மூலமாய் திரள் கூட்ட ஆத்துமாக்கள் கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்று அறிக்கை செய்யும்படியாய் எங்களோட வாழ்க்கை மாறப்போவதற்காக நன்றி ராஜா. தொடர்ந்து நீங்க வாக்கு பண்ணபடியே சுவாமி எங்களோட நெருக்கம் நீங்குவதாக, எங்களோட நெருக்கம் நீங்குவதாக. தொடர்ந்து எங்களோட கூட இருங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.